நிறைய பேருக்கு இந்த யூடியூப்ன்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யூடியூப் மூலயமா பார்க்க முடியாத நிறைய விஷயங்களை அதில் சர்ச் பண்ணி நம்மளால் பார்க்க முடியுது. இந்த பழைய படங்களை பார்க்கணுன்ட்டு பிரியப்படுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இப்போ யூடியூப் பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துட்டு வருது. அதாவது பழைய வீடியோக்களை கூட HD தரத்தில் பார்க்க முடியும் அப்படின்ற அளவுக்கு யூடியூப்பில் ஒரு சூப்பர் வசதி கொண்டு வர இருக்கிறாங்க. வாங்க டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்மார்ட் ஃபோன்களில் தவிர்க்க முடியாத செயலியாக யூடியூப் செயலி இருக்குது. வீடியோக்களை பார்க்குறதுக்கும் நம்ம பதிவேற்றம் செய்யறதுக்கும் பயன்படும் இந்த யூடியூப் ஆதிக்கம் வந்த பிறகு நிறைய பேர் வீட்டில் டிவி பார்க்கதே மறந்துட்டாங்கன்னு சொல்கிற அளவுக்கு இதோட பயன்பாடு அதிகரிச்சிடுச்சு. யூடியூபுக்கு போட்டியாக பல வீடியோ தளங்கள் நமக்கு அறிமுகமானாலும் யூடியூப் இணைய உலகில் தனி சாம்ராஜ்யத்தையே நடத்திட்டு வருது. பயனர்களின் வசதியை இவங்க கருத்தில் கொண்டு அப்பப்போ புதிய அப்டேட்டுகளை யூடியூப் வாரி வழங்கிட்டு வராங்க மக்களுக்கு. அந்த வகையில் யூடியூப் இப்போ பாருங்களேன் சூப்பர் அப்டேட்டை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது யூடியூப்ல இருக்கக்கூடிய பழைய லோ குவாலிட்டி வீடியோக்களை AI மூலமாக ஆட்டோமேட்டிக்காக உயர்தரமாக, அதாவது HD வீடியோக்களாக மாற்றிக்கொள்ளும் வசதியை யூடியூப் நிறுவனம் கொண்டு வர இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த புதிய வசதி மூலமாக 1080p என்ற தரத்துக்கு குறைவாக பதிவிடப்பட்டிருக்கக்கூடிய பழைய வீடியோக்கள் மற்றும் இனிமேல் பதிவிட உள்ள புதிய வீடியோக்கள் இதை எல்லாத்தையுமே AI மூலமாக தரம் உயர்த்த யூடியூப் முடிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குட் நியூஸை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பழைய வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி பழையசாக தெரியும் நமக்கு, யூடியூப்பில் ஒரு மாதிரி பிளர்ராக தெரியும். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பார்க்கும்போது அந்த ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு கிடைக்காது. அதனால் குவாலிட்டி அதிகமாக மக்களுக்கு கொடுக்கும்போது அவங்க ஆர்வமாக இன்னும் யூடியூப்பில் நிறைய வேலைகள் செய்வாங்க, நிறைய வீடியோக்களை பதிவிறக்கம் செஞ்சு பார்ப்பாங்க. அப்படின்றதுக்காகவே மக்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துட்டு வராங்க. 4K HD மற்றும் அல்ட்ரா HD வரைக்கும் AI மூலமாக வீடியோக்களின் தரத்தை உயர்த்த யூடியூப் நிறுவனம் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. செட்டிங்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய சூப்பர் ரெசல்யூஷன் என்ற ஆப்ஷனை நீங்கள் தேர்வு செய்து ஒப்புதல் தெரிவிச்சிங்கன்னா யூடியூபே வீடியோக்களை தானாகவே தரம் உயர்த்தி கொடுக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஸோ இதுக்கு நம்ம வேறு எங்கேயும் போய் எதையும் தேடி எந்த வேலையும் மெனக்கெட தேவையில்லை. இவங்க சொல்லக்கூடிய இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாலே அது ஹை குவாலிட்டியாக நமக்கு காட்டி ரொம்ப அழகாக நீட்டாக சூப்பராக படத்தை நம்ம காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் இது அறிமுகமாக போதாம். ஸோ நிறைய யூடியூப் பயனர்கள் இதன் மூலமாக பயன் பெறுவார்கள்ட்டு எதிர்பார்க்கப்படுது.